வணக்கம். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், திருச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா, கிரகங்களுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். அதாவது 9 கிரகங்கள் இருக்குது, அதனுடைய சாபம் வாங்கிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி குரு வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. சித்தர் சிவப்பிரகாசம் பொன்னடிகள் போற்றி போற்றி. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் நிலம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. ஓம் சரவணபவாய நமக. ஓம் சக்தி. ஓம் நம சிவாய. நவகிரகங்கள் பஞ்சபூதங்களை வணங்கி நான் படித்ததை உங்களுக்கு பதிவாக அளிக்கிறேன். சூரியன் சாபம் பெற்ற நட்சத்திரம் ஹஸ்தம், ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. இந்த 4 நட்சத்திரங்களும் சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். அடுத்தது சந்திரன் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. இவங்கெல்லாம் சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். அடுத்தது கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. இது செவ்வாயினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். அடுத்தது குரு, மிருகசீரிஷம், அஸ்தம், உத்திராடம். இது குருவோட சாபம் பெற்ற நட்சத்திரம். அடுத்தது ரோகிணி, உத்திரம், பூராடம். இது புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். திருவாதிரை, சித்திரை, திருவோணம். இது சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம். புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். இது சனியினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். பூசம், விசாகம், சதயம். இது ராகுவனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். இப்போ ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, எல்லாருடைய ஜாதகத்துலேயும் நவகிரகங்கள் இருக்குது. அந்த நவகிரகங்கள் நம்ம வந்து எப்படி ஜோதிடம் பார்க்குறோம் அப்படின்னா, ராசி பார்க்குறோம். எல்லாருமே அதிகபட்சமாக வந்து ராசியை தான் பார்க்குறாங்க. நம்ம பிறந்த லக்கணம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த லக்கணம் என்ன நட்சத்திரத்துடைய சாரம் வாங்கியிருக்கு அப்படிங்கிறத அது வந்து ஒரு நட்சத்திர பாதத்தில் நிற்கும். ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதங்கள்னு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம பிறந்த நேரத்தில் என்ன லக்னம் வருது, அந்த லக்னம் எந்த நட்சத்திர காலில் நிற்கிதோ அதுதான் நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய சிந்தனைகள், செயல்பாடுகள் எல்லாமே வந்து அதை நோக்கி தான் ஓடும். இதுக்கு உதாரணமாக ஒன்று சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு ரிஷப லக்னம், லக்னத்தோட லக்கண புள்ளி வந்து மிதுனத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் விழுந்திருக்கு அப்படின்னா, திருவாதிரை வந்து ராகுனுடைய நட்சத்திரம். ராகு அப்படின்னா நம்மளுடைய அப்பாவோட தாத்தா பாட்டி அவங்களோட வகேரா அந்த மாதிரி இது வரும். பட்டு ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் அப்படிங்கிறது தான் உண்மையான ரீசன். ராகு அப்படிங்கிறது பிரம்மாண்டமாக இருக்கணும், எதை செஞ்சாலும் பிரம்மாண்டமாக பண்ணணும், பெருசாக யோசிக்கணும், வித்தியாசமாக யோசிக்கணும் அப்படிங்கிற அந்த திங்கிங் வந்து அந்த லக்னத்தோனுடைய லக்னம் நின்ற புள்ளி சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் ராகுவனுடைய 3 நட்சத்திரங்களில் எதில் இருந்தாலும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு விதமான பலன்கள் உண்டு. பட்டு காமனாக எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகிறது இந்த மாதிரி தான் இருக்கும். ராகு அப்படின்னா இப்படி தான் இருக்கும், பிரம்மாண்டம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த சிந்தனையிலே தான் இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சூரியன் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, அவங்க எப்பயுமே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டாக இருப்பாங்க. என்ன அரசியல் அந்த மாதிரி இதில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சந்திரன் அப்படின்னா எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. ஏன் அப்படின்னா சந்திரன்கிற ஒரு கிரகம் மட்டும்தான் 12 ராசிகளையும் வலம் வரக்கூடிய, ரொம்ப ஷார்ட் பீரியடில் வலம் வரக்கூடிய கிரகம். மற்ற கிரகங்கள்லாம் ஒரு மாதம், 2.5 வருஷம் அந்த மாதிரிலாம் வந்து எடுத்துக்குவாங்க. சந்திரன் மட்டும்தான் 2.5 நாள், 2.25 நாள் எடுத்துக்கிறாங்க. ஸோ எல்லா நட்சத்திரமும் ஒரு மாதத்துக்குள்ளே 27 நட்சத்திரத்தையும் சுற்றி வந்துடும் சந்திரன். ஸோ நல்ல, அதாவது எல்லாத்தையுமே வந்து அரவணைச்சு கொண்டு போகிறதுக்கு சந்திரன் தான் மிகப்பெரிய கிரகங்கள். இது மாதிரி நம்ம வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். பட் நிறையா அடுத்தடுத்த பதிவுகள் இது சம்மந்தமாக உங்களுக்கு நான் கொடுக்குறோம். இந்த விஷயங்களை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சாபங்கள் அப்படின்னா முன்னாடி நம்ம பண்ண சாபத்தினுடைய விளைவுகள். இது 9 கிரகங்களுக்கும் 9 விதமான தன்மைகள் இருக்குது. அதாவது சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா, செவ்வாய்னா சகோதரன், குருனா குழந்தைகள், புதன்னா கல்வி, புதனும் குழந்தைகளில் தான் வரும், சுக்கிரன்னா மனைவி, சனி அப்படின்னா நம்ம கூட வேலை பார்க்குறவங்களோட கூட வேலை பார்க்குறாங்க அவங்களோட இது, ராகு கேதுங்கிறது தாத்தா பாட்டி, அம்மாவோட அப்பா, அம்மாவோட தாத்தா பாட்டி, அப்பாவோட தாத்தா பாட்டி, ராகு கேதுக்கள். ஸோ இந்த மாதிரி வரும். சனிங்கிறது கர்மகாரகன். இந்த மாதிரி கிரகங்களினுடைய விளக்கம் இதெல்லாம். இன்னும் நான் உங்களுக்கு இன்னும் தெளிவாக ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு கிரகங்களும் என்ன மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சேனலில் பதிவு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ எல்லாருமே நம்ம சேனலை பாருங்கள், பார்த்து பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், திருச்சி. வணக்கம், நன்றி.